தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் அருகே உள்ள திரு ஆரூரான் சர்க்கரை ஆலையில் சிறப்பு பூஜைகளுடன் நடப்பு ஆண்டுக்கான அரவை பணி தொடங்கியுள்ளதால் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர்.
திருமண்டங்குடி கிராமத்தில் அமைந்துள்ள திரு ஆரூரான் சர்க்கரை ஆலையில் நடப்பு அரவை பருவம் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான துவக்க விழா சிறப்பு பூஜைகளுடன் தொடங்கப்பட்டது.
மகாலட்சுமி தேவதாபியோ ஆதித்யாதி சர்வமேவாப்னோதி. சரஸ்வதேவ தேவ தேவசகணேசாய நமः. ஓம் பசுபதே தேவசகணே யோகான் பத்மம் வேத பிரம்மவான் பிரஜாவான் பசுமான் பவதி. கோதாஹாரம் ரதவாரம் ஹரிவோம் ஹரிவோம் விவேதோதேவாயுவத்வோ வாயுவத்வ தேவோ.
ஆலையின் இணை நிர்வாக இயக்குனர் நடேசன் தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவில் நாடாளுமன்ற மேலவை உறுப்பினர் சண்முகம், தஞ்சை, திருவாரூர், நாகப்பட்டினம் மற்றும் மயிலாடுதுறையை சார்ந்த முன்னூற்றுக்கும் மேற்பட்ட விவசாயிகள், பல்வேறு அரசியல் கட்சி முக்கிய பிரமுகர்கள் மற்றும் அரசு அலுவலர்கள் கலந்து கொண்டு கன்வேயர் பெல்ட்டில் கரும்புகளை இட்டு அரவை பணிகளை துவக்கி வைத்தனர்.
ஜர பிரதர பிரதர கஹ கஹ ஜஹ ஜஹ ஓம் வந்தே வந்தே காதே காதே ஓராத்ராயம் பட் ஸ்வாஹா சகல.
ஆலையின் இணை நிர்வாக இயக்குனர் நடேசன் தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவில் நாடாளுமன்ற மேலவை உறுப்பினர் சண்முகம், தஞ்சை, திருவாரூர், நாகப்பட்டினம் மற்றும் மயிலாடுதுறையை சார்ந்த முன்னூற்றுக்கும் மேற்பட்ட விவசாயிகள், பல்வேறு அரசியல் கட்சி முக்கிய பிரமுகர்கள் மற்றும் அரசு அலுவலர்கள் கலந்து கொண்டு கன்வேயர் பெல்ட்டில் கரும்புகளை இட்டு அரவை பணிகளை துவக்கி வைத்தனர்.
தர்ஷயாமி.
பின்னர் இவ்விழா குறித்து ஆலை இணை நிர்வாக இயக்குனர் நடேசன் கூறுகையில், இந்த சர்க்கரை ஆலை கால்ஸ் குழுமத்தின் நிர்வாகத்தின் கீழ் வந்த பிறகு இரண்டாவது முறையாக அரவை பருவத்தினை துவங்கியுள்ளதாக கூறினார்.
திருவாரூர் சுகர் ஆலையை என்சிஎல்டி மூலமாக எடுத்து அதை புதுப்பித்து இது மொதல் வருஷம் போன வருஷம் அற அற அறவை எடுத்தோம். இந்த வருஷம் ரெண்டாவது வருஷம் அறவை ஆரம்பிச்சிருக்கோம். இன்றைக்கி ஆரம்பிச்சிருக்கோம். போன வருஷம் நாங்கள் வந்து விவசாயிகளுக்கு வந்து பணத்தை வந்து அந்தந்த வாரமும் அவங்களோட கரும்பு பணத்தை கொடுத்தோம். இந்த வருஷமும் நாங்கள் அதை கண்டிப்பாக அந்தந்த வாரம் அவங்களோட பணத்தை செட்டில் பண்ணுவோம்.
விழாவில் முத்தாய்ப்பாக விவசாயிகளுக்கு கரும்பு சப்ளை செய்த ஒரு வாரத்தில் சென்ற ஆண்டு வழங்கியது போலவே இந்த ஆண்டும் கரும்புக்கு பணப்பட்டுவாடா செய்யப்படும் என்றும், இந்த வருடம் சுமார் ஒரு லட்சம் டன் அரவை செய்ய இலக்கு நிர்ணயித்துள்ளதோடு கரும்பு அறுவடை செய்வதற்கான ஆட்கள் மற்றும் இயந்திரங்கள் தயார் நிலையில் உள்ளதாகவும் அவர் தெரிவித்தார்.
எங்களுக்கு வந்து போன வருஷத்தோட இந்த வருஷம் விவசாயிகள் நிறைய ஆதரவு கொடுத்துருக்காங்க. இன்னும் மேலும் அவங்களோட ஆதரவில் நிறையா நாங்கள் இந்த கரும்பு போட்டு நிறைய அரைப்போம்னு எல்லாருக்கும் சொல்கிறோம். போன வருஷம் நாங்கள் வந்து முப்பத்தாறாயிரம் டன் அரைச்சோம். இந்த வருஷம் ஒரு லட்சம் டன் அரைக்கிறதா.
மேலும் பேசிய ஆலையின் இணை நிர்வாக இயக்குனர், ஆளில்லாத முழுவதுமான இயந்திர சாகுபடியை அறிமுகப்படுத்தியுள்ளதோடு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கு கரும்பு நடவு பயிர் செய்யும் விவசாயிகளுக்கு ஒரு ஏக்கருக்கு மானியமாக பதினோராயிரத்து முன்னூற்று நாற்பத்து மூன்று ரூபாயும், ஆலை மூலம் எடுக்கப்படும் பூச்சி மருந்து, களைக்கொல்லி மற்றும் இயற்கை உரத்திற்கு ஒரு ஏக்கருக்கு ஐம்பது விழுக்காடு மானியமும் வழங்கப்படுவதாக தெரிவித்தார். ஆயில் இயந்திரம் மூலம் நடவு செய்யும் விவசாயிகளுக்கு உபரி தொகையாக கரும்பு விலையில் கூடுதலாக டன் ஒன்றுக்கு ஐம்பது ரூபாயும், விதை கரணையை பதினைந்து கிலோமீட்டருக்கு மேல் எடுத்துச் சென்று கரும்பு விவசாயம் செய்திருந்தால் ஒரு ஏக்கருக்கு வண்டி வாடகையில் மானியமாக ஆயிரம் ரூபாயும் வழங்கப்படும் என்றும் கூறினார். மேலும் ஒரே குடும்ப உறுப்பினர்கள் இருநூறு டன்களுக்கு மேல் சப்ளை செய்தால் கூடுதலாக சப்ளை செய்யும் ஒவ்வொரு டன்னுக்கும் ஐம்பது ரூபாய் வழங்கப்படும் என்றும், கட்டை கரும்பில் பழுது நீக்குதல் செய்தால் ஒரு ஏக்கருக்கு மூவாயிரத்து நூற்று ஐம்பத்தோரு ரூபாய் கூடுதலாக வழங்கப்பட உள்ளதாகவும் கூறினார். ஆலை வழங்கும் இந்த அரிய வாய்ப்பினை பயன்படுத்தி மாற்று பயிரான கரும்பு விவசாயத்தை அதிக அளவில் பயிரிடுமாறு நிர்வாகம் சார்பாக கேட்டுக்கொள்வதாக ஆலையின் இணை நிர்வாக இயக்குனர் நடேசன் தெரிவித்தார். மேலும் இவ்விழாவில் பெரும் திரளாக வந்திருந்த விவசாயிகளுக்கும் அரசு அதிகாரிகளுக்கும் பொதுமக்களுக்கும் ஆலையின் சார்பாக ஆலையின் இணை நிர்வாக இயக்குனர் நடேசன் நன்றி தெரிவித்தார்.